ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் Dr. Sayed Asarudeen. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா விட்டமின் D3 drops. கண்டிப்பாக வந்து எல்லா பேரண்ட்ஸும் அவங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த விட்டமின் D3 drop கண்டிப்பாக கொடுக்கணுமா, இது கொடுக்குறனால என்ன யூஸு, கொடுக்காதனால என்ன ப்ராப்ளம், அப்புறம் எவ்வளோ நாள் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த விட்டமின் D3 drop வந்து பல பேரில் வரும். அதாவது D3 must, அப்புறம் வந்து விட்டமின் D3 ட்ராப்னே வரும். ஸோ இதில் முக்கியமான கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொலேகால்சிஃபெரால். இந்த விட்டமின் D3யோட ஆக்சுவல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொலேகால்சிஃபெரால். ஸோ அதுதான் அது விட்டமின் D3 ட்ராப்னு வரும். இப்போ இந்த மெடிசின் கண்டிப்பாக கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் ஆமாம், ஆன்சர் வந்து எஸ். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரெஸ்ட் மில்கில் வந்து விட்டமின் D3 content வந்து ரொம்ப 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 கம்மி. ஸோ அதனால் விட்டமின் D3 நம்ம அடிஷ்னலாக பேபிக்கு கொடுக்குறோம். இது எப்போயிலேருந்து எப்போ வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னா குழந்தை வந்து பிறந்ததுலேருந்து அவங்களுடைய 1 இயர் ஆஃப் லைஃப் வரைக்கும் இந்த விட்டமின் D3 drop கொடுக்கணும். இந்த விட்டமின் D3 drop கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து ஆக்சுவலி போன் க்ரோத்தும் டீத்தும் ஸ்ட்ராங் ஆகும். எப்படி ஸ்ட்ராங் ஆகும்? ஆக்சுவலி விட்டமின் டியோடைய ஃபங்க்ஷன், மெயினான ஃபங்க்ஷன் என்னென்னா நீங்கள் சாப்பிட்ற கால்சியம் அதை இன்டெஸ்டைன்லேருந்து அப்சார்ப் பண்ணி பிளட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டு போயிட்டு போன்லேயும் டீத்தையும் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு இந்த விட்டமின் D3 தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் விட்டமின் D3 எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய போன் டீத்தெல்லாம் ஸ்ட்ரென்த் ஆகும், ப்ளஸ் இம்யூனிட்டியும் பூஸ்டப் ஆக ஹெல்ப் பண்ணும் இந்த விட்டமின் D3. இந்த விட்டமின் D3 எடுக்கலைன்னா என்ன ஆகும்? ஸோ போனும் டீத்தும் வீக்னஸாக இருக்கும், ப்ளஸ் இம்யூனிட்டியும் டெவலப் ஆகுறது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ அதனால் வர்ற கண்டிஷன்னா ரிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து போனில் ப்ராப்ளம் வரும். ஸோ இது எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 1 ml ஒரு நாளைக்கு. நீங்கள் தாய்ப்பால் கொடுக்கறதுக்கு முன்னாடியோ கொடுக்கறதுக்கு அப்புறமாவோ எப்போ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ப்ரிஃபரபிளி மார்னிங் டைமில் கொடுங்க. எப்போ வரைக்கும் எடுத்துக்கலாம்னா அவங்களுடைய 1 இயர் வரைக்கும் எடுத்துக்கலாம். இந்த மெடிசின் நான் வந்து பர்சனலி எப்போ வந்து டெம்பரவரியாக ஸ்டாப் பண்ண சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு திடீர்னு ஒரு டெம்பரவரி கண்டிஷனாக ஒரு வாமிட்டிங் வரும், டயரியா வரும், வயிற்று வலியால் கத்தும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் மட்டும் ஒரு 3 to 5 டேஸ்க்கு இந்த மெடிசனை ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்களுடைய கண்டிஷன் பெட்டர் ஆனதுக்கு பிறகு நீங்கள் மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து நம்மளுக்கு மெஷர் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட ட்ராப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து எக்ஸாக்டாக நீங்கள் 1 ml எடுத்து அவங்களுக்கு வந்து நீங்கள் ஃபீடிங் கொடுக்குறதுக்கு முன்னாடியோ அப்புறமாவோ நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த மெடிசின் எப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு உங்களுடைய கபோர்டில் நீங்கள் வச்சா போதும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுவும் வந்து one of the light sensitive medicine. So முடிஞ்ச வரைக்கும் சன்லைட் படாத அளவுக்கு இந்த மெடிசனை நம்ம பாதுகாக்கணும். சன்லைட் பட்டுச்சு அப்படின்னா இந்த விட்டமின் டியுடைய ஆக்ஷன் கம்மியாயிடும், எடுத்தும் பயன் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த மெடிசனை ஜஸ்ட் கபோர்டில் நீங்கள் வந்து வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ 1 இயர் வரைக்கும் ஏன் எடுக்கணும், அதுக்கப்புறம் ஏன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, குழந்தை வந்து அந்த 6th மந்த்லேருந்து அவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபுட்லேருந்து அவங்களுக்கு போதுமான விட்டமின் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நம்ம வந்து 1 இயருக்கு அப்புறம் இதை எடுக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. இந்த விட்டமின் டியுடைய யூஸை பற்றி தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கேட்கலாம்.